ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை செய்யலாமா? நேற்று பூரணம் செஞ்சாச்சு, இன்றைக்கி கொழுக்கட்டை செய்யலாம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், சால்ட் சேர்த்துருக்கேன். அதோட இந்த கொழுக்கட்டை மாவை சேர்த்துக்கலாம். முன்னாடியெல்லாம் வந்து அரிசி ஊற வச்சு அப்புறம் அதை லைட்டாக தண்ணி இல்லாமல் உணர்த்திட்டு அப்புறம் மிக்சியில் இடித்து அதை அவிச்சு காய வச்சு இப்படி தாங்க கொழுக்கட்டை மாவு செய்வேன். ஆனால் இன்றைக்கி சிம்பிளாக கொழுக்கட்டை மாவு பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்து செய்ய போகிறேன். பாக்கெட்டில் வாங்கின மாவை இன்றைக்கி செய்ய போகிறோம். தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். நேற்று பூரணம் போட்டிருந்தேன் இல்லையா வீடியோவில், பாருங்கள் பூரணம் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இதை வச்சு கொழுக்கட்டை செய்யலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். கையை வச்சு சூட்டு கலக்க முடியாது, அதனால் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பாருங்கள், வெந்தோன்னே நிறைய வருது. இவ்வளோ கொழுக்கட்டையும் என்னத்துக்கு செய்ய போகிறேன்னு தெரியலனா மாவு போட்டுட்டேன். பார்ப்போம், யாராவது ரெண்டு பேர் மாட்ட மாட்டாங்களா நம்மளுக்கு? கொழுக்கட்டையை அவங்க தலையில் கட்டிடுவோம். செய்கிறது தாங்க சரியான வேலை. எப்பா சுடுது, கரண்டியே வளைஞ்சிரும் போல இருக்குது. இவ்வளோ கம்மியெல்லாம் நான் மாவே பிசைஞ்சதில்லை வாழ்க்கையில். ஏன்னா எள்ளு கொழுக்கட்டை, பருப்பு கொழுக்கட்டை எல்லாம் செய்யணும். இத்தனோண்டு மாவை பிசைஞ்சா எப்படி பத்தும்? இத்தனோண்டு கிண்ணத்தை எடுத்து போட்டு பிசைஞ்சிட்டேன். சூடு தாங்கலை. இப்படி ஒரு உருண்டையை எடுத்து இப்படி நல்லா உருட்டிட்டு எண்ணெயை கொஞ்சம் நல்லா தடவிட்டு கையில் இந்த உருண்டையை இப்படி அமுக்கிட்டு இப்படி செய்யணுங்க. இப்படி ஓரத்தை லைட்டாக அப்படியே அமுக்கிட்டு அப்புறமா கையில் வச்சு இந்த குழி செய்யணும். சுமாராக தான் இருக்கும் போல இருக்க கொழுக்கட்டை. பார்ப்போம். பூரணத்தை உள்ளே வச்சுருவோம். உள்ளே வச்சுட்டு அவ்வளோதாங்க. இப்படி மூடி அப்படி செய்ய வேண்டியதான். எங்கள் அம்மாவோட இட்லி பானையெல்லாம் பெரிய இட்லி பானைங்க, அலுமினிய இட்லி பானை. அந்த கொரோனா அப்போ எல்லாம் ஒரு ஒரு மூணு வருஷம் வரவே இல்லையா, எல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் பொரிஞ்சு போய் வீணாக போயிடுச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. தூக்கி போடலை, பழைய விலைக்கு போட்டுட்டேன் எல்லாத்தையும். போட்டுட்டு இட்லி பானையை வாங்கலை, இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. யாராவது வந்தால் தான் கஷ்டம், மற்றபடி நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஓட்டிடுறோம் இதை வச்சு. இந்த மாதிரி சட்டியில் இப்படி இட்லி பானையை வச்சு மூடியை போட்டு மூடிடுவேன். இந்த மூடியை வச்சு அப்படியே மூடிடுவேங்க. இதுதான் எங்களுடைய இட்லி பானை. இப்போ ஸ்பூனால் எடுத்துருவோம், கை சூடு தாங்காது நம்மளால். ஒன் டூ த்ரீ ஃபோர் மூடிடலாம். இதுதான் எங்கள் மூடி. பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எப்படி தடவிட்டு இந்த மாவை அப்படி வச்சு அமுத்திட்டு இங்கே பாருங்க, அப்படியே ஓரத்தில் ஃபஸ்ட்டு செய்யணும். இப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் அப்படியே வச்சுட்டு குழியாக்கணும். அப்புறம் பூரணத்தை இதில் வச்சு அப்படி க்ளோஸ் பண்ணி ஈஸி தான். ஒரு தடவை செஞ்சுட்டா ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க கொழுக்கட்டை.
Baby, read the fine print. I've got baggage and it's all Gucci. Don't get too attached to me. Everybody act like the answer. One love like in the movies, wasting precious time assuming. Baby, read the fine print. I've got baggage and it's all Gucci. Don't get too attached to me. Everybody act like the answer. One love like in the movies, wasting precious time assuming.
பாருங்கள், ஒரு இருபது கொழுக்கட்டை செஞ்சுருப்பேன். பூரணம் அதுவே அவ்வளோ மிஞ்சி போச்சு. வேறு ஏதாவது செய்வோம், சொல்லியே இல்லை போலி ஏதாவது செய்வோம். சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா சுடுதண்ணி ஊற்றி தானே நம்ம பிசைகிறோம், அதிலே பாதி வெந்துடும்.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டாக இருக்குது. பூரணம் டேஸ்ட்டாக இருக்கிறதால கொழுக்கட்டை செம்மையாக இருக்குது. சூப்பராக விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.